ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ரொம்ப சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு chicken gravy வந்து பண்ணிடலாம்.
ஆமா, அப்படியே போட்டு வச்சிருங்க.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி. எப்படி பண்ணலான்னு பார்ப்போம் வாங்க. ஒரு கிலோ அளவுக்கு chicken எடுத்துக்கேன். இந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லோக்கலில் கிடைக்கிற சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்குது, இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஏய் ஏய் ஏய்,
ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா போதும். இதுக்கு என்னென்ன மசாலா தயாரிக்கலான்னு பார்ப்போம். வெங்காயம் மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய். இதை தண்ணி ஊற்றாமல் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் கணக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த chicken பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு இது, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றாமல் பேஸ்ட் கணக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் சிக்கனை பொரிக்கிறதுக்கு ஏற்ற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இல்லையா?
நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த சிக்கனை வந்து அரை வேக்காடு பொரிச்சா போதும், ரொம்ப பொரிக்கணும்னு அவசியம் இல்லை.
அதான்
ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் இது பண்ணாலே இது வந்து அரை வேக்காடு வந்து உங்களுக்கு வெந்து வந்துடும். அரை வேக்காடு வெந்தோடனே இதை தனியாக வந்து பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லா சிக்கனையும் அரை வேக்காடு பொரிச்சு எடுத்துக்கோங்க. நான் எல்லா சிக்கனையும் இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு குக்கர் ஒன்று அடுப்பில் ஏற்றிக்கோங்க. அதில் நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க எண்ணெய் இருக்குல்ல, அந்த எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் காணலைன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்தோடனே நம்ம என்னென்ன பொருள் தாளிக்கலான்னு பார்ப்போம். ஏலக்காய் அஞ்சு, கிராம்பு அஞ்சு, ஒரு மூணு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை. இது லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம்.
ஐயோ, கை இருக்கட்டும்.
சேர்த்து இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு இந்த வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போயிடும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம்ல, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த ஜாரை வாஷ் பண்ணி உள்ளே ஊற்றிடுங்க.
அப்பா ஒம்பது மணி வரைக்கும் இங்கே தானே இருக்க சொல்லியிருக்கேன். தண்ணி போட்டு கொஞ்சம்
இப்போ அதே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
மிளகாய்த்தூள் கொஞ்சம்.
ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் உங்கள் காரத்தக்கன சேர்த்துக்கோங்க.
இதோட ஒரு ஸ்பூன் வீட்டில் நம்ம வச்சுருக்க மசாலா பொடி, அது இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்தா போதும்.
போதும்.
இது எல்லாத்தையும் நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஆ வச்சுருங்க.
மிக்ஸ் பண்ணி இந்த gravy க்கு தக்குன உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துடலாம். இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும்.
கடைசியாக போட்டாமா?
இப்போ இந்த சிக்கனை எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அவ்வளோ.
ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் வந்து இந்த சிக்கனோட கோட் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் முன்னாடியே சேர்க்க தேவையில்லை, நீங்கள் வந்து லாஸ்ட்டாக தான் இந்த நெய் வந்து சேர்க்கணும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இதையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஏன் மெயினா வாயை மூடு.
நம்மளுக்கு தண்ணி இதுக்கு ரொம்ப ஊற்ற தேவையில்லை.
விசில்
ஒரு டம்ளர் நம்ம இப்போ ஜாரை கழுவி போட்டோம்ல, அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி போதும்.
கையில் தானே விசில் வரணும்.
மூடி போட்டு இதை வந்து அஞ்சு விசில் வச்சுடுங்க.
குஸ்தியா போலையோ?
அஞ்சு விசில் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்மளுக்கு
ஆ
ஆறு மணிக்கு மேலே தூக்குதாக.
சூப்பராக வெந்து வந்துருச்சு chicken எல்லாம்.
காலையிலே செத்துருக்காது. இன்னைக்கு ரெண்டு விசேஷம் இருக்காது, மூணு பேர் செத்துருக்குதான்.
ஆ
ஏற்கனவே நம்மளுக்கு அரை வேக்காடில் இருக்குது.
நைட்டாக அதான்.
அஞ்சு விசில் ஒட்டி chicken பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக ஆறினோன்னே இறுக ஆரம்பிக்கும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சூடாக இருக்கனால இப்படி இருக்குது. லைட்டாக ஆறினோன்னே கொஞ்சம் இறுக ஆரம்பிக்கும். கொஞ்சம் லைட்டாக gravy கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் நெய்ச்சோறு இது மாதிரி வீட்டில் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும்.
வெளியே போய் போடுவாங்க.
பிரியாணி மாதிரி இருக்கும். இது நீங்கள் வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, ரைஸு எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம்.
காசுதாங்களா? நான் சொல்லிட்டேன்.
செமையாக இருக்குங்க. பாருங்கள், chicken எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக குக் ஆகி வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டில் நம்ம வந்து கொஞ்சம் மல்லி இலையும் லைட்டாக புதினாவும் தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போயே நம்மளுக்கு இறுகிருச்சு அந்த chicken. சூப்பரான ஒரு chicken வந்து ரெசிபி நம்ம பார்த்தாச்சு.
ஆமாம்,
இது வந்து யூனிக் சிக்கன் gravy.
இப்பயே போட்டு வச்சுருங்க.
உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சாச்சு. நம்மளுக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே இந்த ரெசிபி வந்து நம்மளுக்கு வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். Thank you.